சார், ஜெயம் ரவியை திட்டுறாங்க நடிகை குஷ்பு, பதிவு போட்டிருக்காங்க, பார்த்தீங்களா?
இந்த விஷயத்தில் ஜெயம் ரவியை திட்டுவதற்கு குஷ்புவுக்கு எந்த தகுதியும் கிடையாது. தமிழ் பெண்கள் யாருமே கற்போடு இருக்கவில்லை, இருக்க தேவையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி குஷ்பு பேசி ஒரு காலத்தில் பேசி அவங்களுக்கு எதிராக பல நீதிமன்றங்களில் வழக்கு தொடரப்பட்டு அதுக்கு பிறகு ஒரு அஜால் குஜால் சாணக்கியத்தனத்தை பயன்படுத்தி தான் அவங்க வந்து அந்த வழக்கிலிருந்து மீண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லை, நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் மகன் பிரபு அவருடைய சொந்தக்கார பெண்ணை திருமணம் செய்து குழந்தைய குட்டியோடு குடும்பமாக சந்தோஷமாக வாழ்ந்து வந்திருக்கிறார். அந்த பிரபுவின் வாழ்க்கையில் குறுக்கிட்டு பிரபுவின் மனதை கலைத்து அவரை காதலித்து அவரை திருமணம் செய்ய வேண்டும், பிரபுவை பொண்டாட்டியை விட்டுட்டு வந்து தன்னை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு ஒற்றை காலில் பிடிவாதமாக நின்றவர் தான் இந்த குஷ்பு. பிரபுவும் அதுக்கு ஈல்டு ஆகிற மாதிரி இருந்தார். தன் பொண்டாட்டியை விட்டுட்டு குடும்பத்தை விட்டுட்டு குஷ்பு பின்னாடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாராக இருந்தார். அப்போது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ரொம்ப கடுமையாக மகனை எச்சரித்து குஷ்புவையும் எச்சரித்து அந்த தொடர்பை கத்தரித்து விட்டிருக்கிறார். சிவாஜி கணேசன் அந்த மாதிரி மகன் வாழ்க்கையை பாதுகாக்காமல் இருந்திருந்தால் அந்த பிரபுவின் மனைவியையும் குழந்தைகளையும் தவிக்கும்படியாக விட செய்திருப்பார் குஷ்பு. அந்த குடும்பத்தின் நிம்மதியை குலைத்திருப்பார் குஷ்பு. அப்படிப்பட்டவருக்கு இப்போ வந்து ஜெயம் ரவியுடைய குடும்பத்தை பற்றியும் குடும்ப ஒற்றுமையை பற்றியும் ஆர்த்தி உடைய நியாயத்தை பற்றியும் பேசுவதற்கு என்ன தகுதி இருக்குது? ஜெயம் ரவி வந்து தன்கிட்ட இதை பற்றி பேசலை, தான் சொல்கிற வார்த்தைகளை எடுத்துக்கொள்ளலை அப்படிங்கிறதுக்காக தன் குடும்பத்தை தவிக்க விடுமான், தன்னுடைய மனைவியை பற்றி பொதுவெளியில் விமர்சனம் செய்யும் ஆண் ஒரு நல்ல ஆண்மகனே கிடையாது அப்படின்னுலாம் வந்து இஷ்டத்துக்கும் திட்டியிருக்கிறாரு குஷ்பு. இவர் நல்ல பெண்மணி கிடையாது என்பது தமிழ்நாட்டுக்கே தெரியும்.
சரிங்க சார். ஜெயம் ரவி ஆர்த்தி தம்பதிக்கு இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. அந்த பிள்ளைகளோ எதிர்காலம் நினைச்சாவது ஜெயம் ரவி தன் விவாகரத்து முடிவை மாற்றிக்கணும்னு சில பேர் பேசுகிறாங்களே.
நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொல்கிற வாதம் இது. அதாவது ஒரு கணவன் மனைவி இடையில வந்து பிணக்குகள் இருந்தாக்கா, பிரச்சனைகள் இருந்தால் அவங்க குடு குழந்தைகளின் எதிர்காலம் கருதி அவங்க வந்து சேர்ந்து வாழணும், பிரிந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது டு சம் எக்ஸ்டென்ட் வரைக்கும் மட்டும் ஏற்றுக்கொள்ளலாம். அதாவது சின்ன சின்ன டிஃப்ரென்சஸ் ஆஃப் ஒப்பீனியன் அந்த மாதிரியான விஷயங்கள் வரைக்கும்னா வந்து விட்டு கொடுத்து போகலாம். ஆனால் ஒரே அடியாக ஒரு ஆணாகட்டும் அல்லது ஒரு பெண்ணாகட்டும் தன்னுடைய தன்மானத்தை மொத்தமாக மறந்துட்டு தன்னுடைய சுகங்கள் மொத்தத்தையும் விட்டு கொடுத்துட்டு தியாகம் பண்ணிட்டு குழந்தைகளுக்காக மட்டுமே வந்து தன்னுடைய வாழ்க்கை துணையோட ரொம்ப பல்ல கடிச்சிக்கிட்டு மன உளைச்சல்களை தினந்தோறும் மன உளைச்சல் உளைச்சல் தாங்கிக்கிட்டு வாழ வேண்டும் அப்படின்னு எதிர்பார்ப்பது கொஞ்சம் கூட நியாயமே கிடையாது. இந்த உலகத்தில் ப படைக்கப்பட்ட எல்லா உயிர்களுமே தன்னுடைய நல நலம், தன்னுடைய பாதுகாப்பு, தன்னுடைய சுகம் இவற்றை அனுபவிப்பதற்காகத்தான் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கே தவிர இன்னொருத்தருடைய இன்னொரு உயிருக்கான பாதுகாப்பு சுகங்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இயற்கை எந்த உயிரையும் படைக்கவில்லை. இருந்தாலும் ஒரு தாய் வந்து தன் குழந்தைகளுக்காக தியாகம் பண்ணுவது என்பது நம்மளுடைய இந்திய மரபில் இருந்து வருகிறது. ஆனால் இப்போது நான் ஒரு ஹைப்போதெட்டிக்கலாக கேட்குறேன், அப்படி ஜெயம் ரவி தன்னுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக மட்டுமே பல்லை கடித்து கொண்டு தன் மனைவியும் மாமியாரும் எவ்வளவு தனக்கு துன்பங்களை கொடுத்தாலும் அவமானப்படுத்தினாலும் சகித்து கொண்டு தன் உணர்வுகளை தன் மனசுக்குள்ளேயே புதைத்து கொண்டு வாழ்ந்தார்னே வச்சுக்குவோம். அந்த பிள்ளைகள் வளர்ந்து பெரிய ஆன பிறகு தன் அப்பா தனக்காக இவ்வளோ தியாகம் பண்ணியிருக்காரு, தன் அம்மாவை கடைசி வரைக்கும் பிரியாமல் தனக்குன்னு ஒரு தனி வாழ்க்கையை தேடிக்கொள்ளாமல் நமக்காகவே நம்ம வா தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டார் நம்ம அப்பா அப்படின்னு சொல்லி காலம்பூரா அவருக்கு விசுவாசமாக இருப்பார் என்பதற்கு யாராவது எந்த ஒரு உத்தரவாதமாக தர முடியுமா? இப்படி கேட்கிற எல்லா நபர்களுக்கும் இந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன். உதாரணத்துக்கு நடிகர் சிவகுமார், அவர் ஒரு ஏகபத்தினி விரதனாக சி பிரபலமான சினிமா நடிகராக இருந்தும் கூட மற்ற நடிகர்களைப் போல தட்டுக்கெட்டு மேயாமல் மற்ற நடிகைகளை பின்தொடராமல் தன் மனைவியோடு மட்டுமே ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார் சிவகுமார். தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளையும் கண்ணுங்கருத்துமாக வளர்த்து ஆளாக்கி இருக்கிறார். ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை? அவருடைய மூத்த மகன் சூர்யா அப்பாவை தாங்கொண்ணாத மன உளைச்சலுக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறார்.
முதல்ல ஜோதிகாவை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கே சிவகுமாருக்கு இஷ்டம் இல்லை. சிவ சூர்யாவின் பிடிவாதத்தின் காரணமாகத்தான் ஜோதிகாவை திருமணமே செஞ்சு வச்சார் சிவகுமார். அப்போதே கண்டிஷனும் போட்டார் ஜோதிகாவுக்கு, நீ கல்யாணத்துக்கு பிறகு நடிக்கக்கூடாது அப்படின்னு. அந்த கண்டிஷனை ஒத்துக்கிட்டு தான் ஜோதிகா சூர்யாவை கல்யாணம் பண்ணாங்க. ஆனால் இப்போது ஜோதிகா திரும்பவும் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே தமிழில் நடிக்கிறது பத்தாதுன்னு சொல்லிட்டு ஹிந்தி படங்களே நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தி பட வாய்ப்புகளை தேடுவதற்காக மும்பையிலேயே போய் செட்டில் ஆகிட்டாங்க. கிட்டத்தட்ட தாங்க மும்பைக்கு போய் செட்டில் ஆனது மட்டும் இல்லாமல் தன் புருஷனையும் மும்பைக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவர் இங்கே தமிழ் பட ஷூட்டிங்க்கு வந்துட்டு போகிறதோடு சரி, மற்றபடி சூர்யாவும் தன் மனைவியோடும் குழந்தைகளோடும் மும்பையிலேயே தான் செட்டில் ஆகிட்டார். தன்னை பெற்று வளர்த்து தனக்காக வாழ்க்கையை தியாகம் பண்ணின அப்பா சிவகுமாரை பற்றி அவர் நினச்சே பார்க்கல. ஸோ இந்த மாதிரி நிலைமை மற்ற அப்பாக்களுக்குமா, ஜெயம் ரவியாக இருக்கட்டும் வேறு எந்த அப்பாவாக இருக்கட்டும், அவங்களுக்கு வராதுன்னு என்ன நிச்சயம்? ஸோ அந்த பிள்ளைகளுக்காக வேண்டியே தன்னுடைய மொத்தத்தையும் தியாகம் பண்ணிட்டு ஒரு மனிதன் வாழணும் என்று எதிர்பார்ப்பது எந்த நியாயமும் கிடையாது.
சரி சார், Cinebazaar சேனல்களுக்கு நேரம் ஒதுக்கி பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார் vithagan sir.
நன்றி. சினிமா பஜார் நேயர்களுக்கும் என் அன்பு வணக்கங்கள்.